ஐயா மணி அடிச்சு அடிச்சே ஆகணும்.
நாளைக்கு அடிச்சு நாளைக்கு அவன் புதுசு.
ஓம் பகவன் பகவன் கிருவியாக சுஷ்டி மந்திராக சித்தியாக சைலாக ஸ்ரீபவந்தோ மகாக்ணந்தோ வேதாக்கம் தீர்க்கம் ஆயுஷ்யம் பூஜா ஸ்ரீபவந்தோ மகாக்ணந்தோ. வல்லவாம்பிகா சமேத குருந்தடி சிவலிங்க சித்தி விக்னேஸ்வர சுவாமின் பரிபூரண கிருபாகடாட்ச சித்திர் பூஜா ஸ்ரீபவந்தோ மகாக்ணந்தோ. ராஜலக்ஷ்மி வீதிலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி நித்யலக்ஷ்மி சத்ய சந்தானலக்ஷ்மி அட்டலக்ஷ்மி கஜலக்ஷ்மி சித்திர் பூஜா ஸ்ரீபவந்தோ மகாக்ணந்தோ. ஆதித்யாதி நவக்கிரகாணாம் ஆதித்ய சோம அங்காரக புத பிரகஸ்பதி சுக்கிரசனீஸ்வரக ராககேது நாம சித்திர் பூஜா ஸ்ரீபவந்தோ மகாக்ணந்தோ. அயன் தர்மணா உத்தரோத்தராவேர்த்திரஸ்து. ஸ்வஸ்தி பரிவாக்கிய லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சமஸ்த மங்களானி பவந்தோ பவந்து. தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்க சுமங்கலி பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ. பசுமம் திரைலோக்கிய சாதனம் தீர்க்காயுஷ்மான் பவ.
நாளைக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க? நாளைக்கு மதியம் இந்திய மாதிரி சேருண்டா
இந்த மாதிரி செய்யணும்னா
வெள்ளிக்கிழமை நாலாம் தேதி பிடிச்சாங்க.
எனக்கு உங்களோட நம்பர்
தொள்ளாயிரத்தி முப்பத்தி சூரிய சூரிய சூரிய.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
ஓ சரி.
ஓம் நம பார்வதிபதி.
சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தந்து எங்களை காத்து ரட்சிக்கின்ற குறுந்தடி சிவலிங்க பெருமானுடைய திருப்பாதார விந்தங்களை மனசிலே தியானித்துக் கொண்டு இன்றைய இந்த விழாவை சிறப்பாக நடத்தி வைத்த குருக்கள் ஐயா அவர்களுக்கும் எங்களது ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்களுக்கும் ஏனைய அந்தன சீலர்களையும் சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு இன்றைய இந்த ஆறாவது நாள் விழாவை விமர்சையாக உபயத்தை நடத்தி வைத்த அமரர் அழகையா குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகள், அவரது மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் வழங்கி விநாயகப் பெருமான் திருவருள் அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, உண்மையாக உண்மையான அன்போடு ஆண்டவனை வழிபட்டால் அவன் எங்களுக்கு தன்னுடைய கருணையை அள்ளித் தருவான். அது கல்லென்றாலும் சரி, மண்ணென்றாலும் சரி, சாணத்திலே குளித்து வைத்தும் நாங்கள் விநாயக பெருமானை வணங்குகின்றோம். ஆனால் உண்மையாக நெஞ்சத்தில் விநாயகன் குடியிருக்க வேண்டும். இதற்கு உதாரணமாக ஒரு சிறிய கதையை சொல்லுகின்றேன். ஒரு சிவனடியார் ஒரு மரத்துக்கு கீழே ஒவ்வொரு நாளும் ஒரு கல்லை வச்சு அதுக்கு தண்ணீரும் ஊற்றி பூக்களும் சாத்தி மூன்று காலமும் அவர் அந்த இறைவனுக்கு பூஜை செய்து சிவலிங்கத்துக்கு வணங்கி கொண்டு வந்தார். இப்படியாக அவர் நித்தமும் ஊத்துறதை பார்க்க மகிழ்ந்த சிவபெருமான் ஒரு சித்தர் வேடத்தில் வந்து கேட்டார், எடை விசரா, நெல்லினி தண்ணியையும் பூவையும் ஊத்துறிய இந்த கல்லு பேசுமோ, நட்டகல்லு பேசுமோ, நாதன் உள்ளிருப்பரோ, சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா என்று அவர் கேட்டார் சிவனடியார். அப்ப அந்த சிவனடியார் சொல்லுவார், நட்டகல்லு பேசுறோம் நாதன் உள்ளிருக்கையில், நாதன் அங்கே இல்லை, இங்கே இருந்தால் தான் அந்த கல்லு பேசும். நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கறிச்சுவை அறியுமோ? கறியை வைக்கிற சட்டியும் பானையும் சாப்பிடுற சட்டுவமும் கறிச்சுவை அறியாது. சாப்பிடுற நாங்கள் தான் கறியை சுவை அறியும். அதுபோல அந்த நட்டகல்லிருந்து அறுபது இன்றைக்கு எங்களை தம்பி கிருபா லண்டன்ல இருந்து இங்கே வந்திருக்கார் இந்த விழாவுக்கு. அது வெறும் கல்லு தான், எங்களை முதியோர்கள் நட்ட கல்லு தான். இன்றைக்கு அது நாதம் பேசிக் கொண்டிருக்கின்றார். அது சிலருக்கு விளங்குறது இல்லை, வீம்பு கதைகள் அதுகளுக்கு கதைத்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொருவரும் உண்மையாக நெஞ்சத்தில் அவரை குடியிருந்தால் இப்படியான கதகாரியங்கள் கதையாமல் அந்த தொண்டுகளை செய்து அந்தந்த காலத்துக்கு அந்தந்த இதில் எல்லாம் முடித்து அவர்கள் சிறப்பாக வாழ வைப்பார் என்ற நம்பிக்கையோடு யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் எல்லா நன்மையும் கிடைக்கும். ஆனால் ஒன்று, விதியின் பிரகாரம் சில விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை ஆண்டவனுடைய அருளால் தான் மாற்ற முடியும். அதுக்கு பல கதைகள் சொல்லலாம் உங்களுக்கு. பட்டினத்தார் பட்டினத்தார் காவிரிப்பூம்பட்டினத்தில் பிறந்தவர், ஒரு பெரிய கோடீஸ்வரர், கப்பலோட்டி வியாபாரம் செய்கின்ற ஒரு தனவந்தர். அவர் ரத்தினங்கள் மாணிக்கங்கள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற ஒரு குடவல்ல. அந்த குடவல்லருக்கு பிள்ளை இல்லை. அவர் தவம் இருந்தார் பல காலம், அவருக்கு பிள்ளை கிடைக்கவில்லை. அப்ப அந்த திருவெண்காட்டில் உள்ள சிவபெருமான் கனவுல சொன்னால், அந்த புருங்கமர வீட்டில் உனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறத போய் எடுத்து வள, அது உனக்கு நான் தந்த பிள்ளை என்று சொல்லி கொடுத்தார். அவர் அந்த பிள்ளையை போய் அகமகிழ்ந்து எடுத்து வந்து வளர்த்தார். அந்த பிள்ளை தெய்வ பக்தியிலும் அறிவிலும் பண்பிலும் அழகிலும் சகல கலைகளும் பெற்று சிறப்பாக வளர்ந்து வந்தது. அவரும் பட்டினத்தாரும் அளவில்லாத மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டார். அது காலப்போக்கில் அவர் வளர்ந்து இளமை பருவத்தை எழுதினோடனே அவர் தன்னுடைய வியாபார கலையை பிள்ளைக்கும் வழங்க வேண்டும் என்று வழங்கினார். அவரோடு சேர்ந்து ஏனைய வணிகர்களுடைய பிள்ளையும் எல்லோருமாக ஒரு நாள் வியாபாரத்துக்கு வெளிக்கிட்டார்கள் கப்பலைகளும் கொண்டு. அப்ப போகும்போது மற்றவர்களுடைய பிள்ளைகள் கப்பலில் இந்தியாவில் இருக்கின்ற பொருட்களை ஏற்றி கொண்டு வேறு நாடுகளுக்கு மலாயா, சிங்கப்பூர், மலேசியா இப்படியான பிரதேசங்களில் கொண்டே விற்று அங்கே உள்ள பொருட்களை கொண்டு வருவார். இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், பட்டினத்தார் திருவெண்காடர் அந்த காசுக்கெல்லாம் ஒரு முப்பது நாற்பது பேர் வேலையாட்களையும் பிடித்து முழுக்க எருமூட்டைகளை கட்டி ஏற்றின. மற்ற பிள்ளைகள் பார்த்து இவரை கேள்வி பண்ணினார்கள், நாங்கள் எல்லாம் பொருள் கொண்ட ஏற்றும் போது இவன் எருமூட்டை ஏற்றுறாங்க, இந்த விசரம் இந்த எருமூட்டையை கொண்டு என்ன செய்ய போறாங்க? அவர்கள் அந்தந்த தேசங்களுக்கு போனார்கள். இவர் ஒரு ஆதரவு இல்லாத தீவுக்கு கொண்டு போனார் அந்த எருமூட்டையை கப்பலை. அங்கே கொண்டே அந்த எருமூட்டைகளை எல்லாம் அந்த தீவிலே அங்கங்கு போட்டார். போட்டு அந்த தீவிலேயே அவர்கள் தங்கிவிட்டார்கள் கொஞ்ச காலம். இந்த வெளிநாடுகளுக்கு போன இளைஞர்கள் கப்பலோட சாமான்களோட திரும்பி காவிரி பூம்பட்டினத்திற்கு வந்தார்கள். வந்த இடத்துல ஓடி போய் தன்னை மகனும் வந்திருப்பார் தானே என்று பட்டினத்தார் பார்த்தார், வரவில்லை. அப்ப அவர்களை கேட்டார், இப்போ போல என்ன தந்தி வயல கதைக்கிறது போனார்களில் வந்தா கண்டு கொள்ள வேண்டிய அந்த காலம்.
அப்ப உண்ட விசையிலாங்க எருமூட்டை ஏற்றி கொண்டு போனால் எங்கே போனாலும் தெரியாது என்று அவர் கேலி பண்ணினார். சிறிது நாள் போக அவர் திரும்பவும் அந்த எருமூட்டை எல்லாம் போட்ட இருக்கிற எல்லாம் அள்ளி கட்டி கொண்டு கப்பலில் வந்தார். கப்பலில் வந்தால் பார்த்தால் அந்த எருமூட்டையை திரும்ப வருது. அப்ப இவரை வரவேற்ற தாயும் தந்தையும், மகனே என்ன கொண்டு வந்தான்னு சொன்னார். அங்கே போய் பாருங்க காட்கள். அவர்கள் போய் எருமூட்டை எல்லாத்தையும் பிரித்து பார்த்தால் அதுக்கு வைரங்கள், மாணிக்கங்கள், ரத்தினங்கள் குவிஞ்சு போய் கிடந்து. என்னன்னு சொன்னால் அந்த ஆதாரம் இல்லாத மலைப்பகுதி, அந்த தீவில அன்னப்பட்டிகள், நாகங்கள் இரவு அந்த எருவ பாலை எழுதி போட்டு அதுக்குள்ள ஆம்பல்கள், ரத்தினங்கள், நாகரத்தினங்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ள போட்டிருக்கு. அதை எல்லாத்தையும் கொண்டால் கோடி திரவியம், கோடா கோடி திரவியத்தை ஒரு நாளில் கொண்டு வந்துட்டார் திருவெண்காடு. வந்து சொன்ன அதுவே அளவில்லாத ஆனந்தம் பட்டினத்தாருக்கு. மகன் செய்த அற்புதத்தை கண்டு மகனை கட்டி தழுவி அவர் சொன்னார், நான் இனி ஆற வேணும் அம்மா, நான் கொஞ்சம் படுக்க வேணும், எனக்கு தண்ணி வச்சு சுடு தண்ணி வந்து குளிச்சுட்டு வந்து தாயிட்ட ஒரு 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 பெட்டியில் ஒரு இதை கொடுத்து அப்பா உடம்பு கொடுங்கன்னு சொல்லி. அப்போ அப்பா உடம்பு கொடுங்கன்னே அவ பின்னரும் போல மகனை பார்க்கறது மகனை காண இல்லை. இது உங்களை மகன் வந்துட்டு போனான் பெட்டி என்று சொன்னால் அந்த பெட்டியை பிரித்து பார்த்தால் ஒரு காதற்ற ஊசியும் வாராதுதான் கடவழிக்கு. ஒரு காலில்லாத ஊசி கூட கடவுளைக்கு வராது. அப்ப நாங்கள் வேறுற சொத்தெல்லாம் எங்களோட பெற போறதில்லை, நாங்கள் செய்கிற தர்மம் தான் எங்களோட வாரம். அப்ப பட்டினத்தார் பார்த்தார், இந்த பொண்ணும் பொருளும் மணியும் முத்து என்ன எங்களுக்கு, இதெல்லாம் மனுஷனுக்கு தேவையில்லை, ஆண்டவனை தான் நாங்கள் சரணடைவோம். எல்லாத்தையும் அள்ளி ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கினேன். வழங்கிவிட்டு துறவு பூண்டுட்டேன். துறவு பூண்டு அவர் இப்படியே போகும் பொழுது ஒவ்வொரு ஒரு ஆலயங்களாக தரிசித்துக் கொண்டு போனார். போனால் பத்திரகிரி அரசன் வாழ்கிற நாட்டில் ஒரு காட்டிலே ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலில் போய் அந்த காட்டில் இரவு தங்கிட்டு இறந்ததாம். அன்றிரவு பத்திரகிரி அரசனுடைய அரண்மனையில் கள்ளர்கள் கண்ணக்கோல் பெற்று அவர் அரசனுடைய நகைகள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் திருடிவிட்டார். இதை பார்த்த காவலர்கள் அரசனிடம் முறையிட்டார்கள், இந்த அளவு பொருட்களை கள்ளர்கள் கொண்டு போட்டார். உடனடியாக அரசன் கட்டளையிட்டால் நாள் முழுக்க தேடுங்க கள்ளர். அவர்கள் அங்கே தேடிக்கொண்டு திசை திசையாக போயிட்டு ஒரு அவரின் மேலான அந்த கள்ளர் கொண்டு போன எல்லாத்தையும் பார்த்தாங்க. பிள்ளையாருக்கு நேற்று வச்சாங்க. நாங்கள் புளிப்படக்கூடாது, ஒரு முத்துமாரியை செஞ்சு விட்டாங்க பிள்ளையாருக்கு. அது பட்டினத்தார கழுத்தில் போய் விழுந்துச்சு. அப்ப அது பட்டினத்தாருக்கு தெரியாது, அவர் ஞானி தானே, துறவு பூண்டவர், அவருக்கு தெரியாது. அப்ப இந்த கல்லை தேடி கொண்டாங்க. ஒருவர் இருக்கிறார், இருக்கின்ற ஒரு தலையும் தாடியும் மீதுகளோடும் ஒரு இவன் தானும் கள்ளம் தெரியான்னு போய் பார்த்தாங்க. ராணி இந்த முத்துமாலை கழுத்துல பிடிச்சி கேட்டாங்க. அவர் ஒன்றுமே பேசலை, அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. இவன் தாண்டா கள்ளன் என்று கொண்டு பத்திரகிரின்ற அரண்மனையில விட்டாங்க, விசாரிச்சாங்க. அவர் ஒன்றுமே கலைஞர். இவன் தான் இந்த ராணி இந்த நகை எல்லாத்தையும் கொள்ளையடித்த கள்ளன், இவனை கொண்டே கழுகு ஏற்றோம்னு சொல்லிவிட்டார். கழுமரத்தில் கொண்டு போய் கழுகு ஏற்றுவதற்கு ஆயத்தம் பண்ணினார். இப்ப கடைசியாக கேட்டாங்க, நீ என்ன செய்ய போற? அந்த அப்பான்னு சொன்னார், என் சேராவது யாரொன்றுமில்லை, இனி தெய்வமே இந்த ஊழல் எடுப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனம் வந்து மூண்டதுவே. இந்த பிறவியில நான் ஒன்றும் செய்யவில்லை, நான் இதுக்கு முன்பு புறந்த முற்புறப்பில் செய்த பாவம் இந்த கழுமரத்தில் உணர்ந்து முடிஞ்சது. ரெண்டு மரம் உருகிப்பார கழுமரம் பற்றி எரிஞ்சு. அப்படியாக எங்களுக்கு வினை வரும். அதை ஆண்டவன் அந்த வரலாறு சொல்ல போனால் இந்த நேரமாகும். அப்படியாக உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வினைகள் வரும், வருத்தம் வரும், துன்பம் வரும். அதுக்காக கதி கலங்கக்கூடாது, ஆண்டவனை கைவிடக்கூடாது. நீங்கள் எல்லாம் நீயே கதி என்று இருந்தால் எந்த காரியமும் வெற்றியடை. அதுக்காக நாங்கள் ஆண்டவனை போய் சொன்ன எங்களுக்கு வருத்தம் வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிடக்கூடாது, எங்களுக்கு பிள்ளை செத்து போச்சு நாங்கள் கோயிலுக்கு போயிடக்கூடாது. அது நாங்கள் முப்புறத்தில் செய்த பாவம் பழியின் பிரகாரங்கள்லாம் அது நடக்கும் என்று உங்களை எல்லாரும் என்னன்னு சொன்னால், இந்த பூஜை நேரத்தில் அந்த புளியடியிலே ஒரு கூட்டம், குரங்கடியிலே ஒரு கூட்டம், எல்லாரும் சரியாக இந்த பூஜை தொடங்கினா ஆலயத்தில் வந்து இருக்கணும் அமைதியாக. இங்கே இன்னைக்கு வேலைகள் செய்கிறது ஆட்கள் இல்லை. தீவிரத்தால கொண்டா தாள கொண்டா இதை கொண்டா ஆட்கள் இல்லை. கத்தியை கொண்டா சட்டியை கொண்டாண்டா ஆட்கள் இல்லை. இளையவர்களுக்கு நான் கட்டாயமாக சொல்றேன், பூஜை கண்டு வந்தால் ஆலயத்துக்குள்ள வந்து இருந்தோம், ஆலயத்தில் உள்ள வேலைகளை செய்யும். அங்கே புளியடியிலிருந்து கூட்டம் போடக்கூடாது. நாளைக்கு கண்டா கேட்பேன். என்னன்னு சொன்னா நாங்கள் உங்களை கொண்டு நடத்த வேணும், இல்லைன்னா சீரழிஞ்சு போடுவோம். ஆகவே நீங்கள் இந்த காலமும் கட்டுப்பாட்டோட வந்த நீங்கள் இனியும் நீங்கள் வருகிற சமுதாயம் நாங்கள் எப்படி இருக்கின்றோமோ நாங்கள் இல்லாத காலத்தில் நீங்களும் அப்படி நடக்க வேண்டும். அதை நாங்கள் உங்களுக்கு உணர்த்த வேண்டும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதுபோல இந்த ஆலயத்திலே பல ஆலயத்தை நாங்கள் வளப்படுத்த வேண்டும், ஆலயத்தை அழகுபடுத்த வேண்டும். இப்ப தம்பி கிருபா அந்த பூக்கள் எல்லாம் நட்டு கொண்டு வர நாங்கள் இந்த ஆலய வளாகத்திற்கு வேலி வேலி அடைக்க வேண்டும், இன்னும் பல தொண்டுகள் செய்ய வேண்டும். என்னன்னு சொன்னால் அன்றைக்கு இந்த கல்லை கொண்டாந்து நட்டு விட்டினோம். அந்த நேரம் நட்ட கல் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கின்றா நாங்கள் ஆலயத்தை சும்மா பூஜைப்படக்கூடாது. நாங்கள் அந்த சாகங்களையும் அழகாக பராமரித்து அழகாக அலங்க அலங்காரமாக வைத்திருக்க வேண்டும். நாலு பேர் நாங்கள் இருந்தாலும் அதை நடத்தியே ஆக வேண்டிய கடமை எங்களுக்கு தான் இருக்குது. வேறு யாரும் வந்து இது செய்ய மாட்டோம். ஆகவே நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வந்து செய்யவும். ஆலயத்துக்கு பல பொருள்கள் இங்கே தேவைப்படுகின்றது. அதையும் நீங்கள் ஒரு ஒரு குளிர்சாதன பெட்டி கட்டாயமாக தேவைப்படுகின்றது. என்னென்னு சொன்னால் நாங்கள் மாம்பழம் மாதுளம்பழம் அப்படியான பழங்களை கொண்டாந்து வச்சா டக்குன்னு அழுகி போடுவோம். பால் கையில் கொண்டு வச்சா கெட்டு போடுவோம். அப்போ இப்படியான நேரங்களில் எங்களுக்கு ஒரு குளிர்சாதன பெட்டி வேணும். அதையும் இருக்கிற அடியார்கள் எடுத்து செல்லலாம் என்று கூறிக்கொண்டு நாளைய பூசை ஏழாம் திருவிழா, நாளைய நாள் வேட்ட திருவிழா, நாளைய பூசை அமரர் பெரிய தம்பி குடும்பத்தினர் அவர்களுடைய பூசை. அந்த பூசை சிறப்பாக நடைபெறும். அவர்களுக்கும் நீங்கள் அதிகாலையிலே வந்து எல்லா தொண்டுகளையும் செய்து இந்த ஆலயத்தின் பூஜைகளை ஒரு சிறப்பாக செய்ய வேண்டும். ஐயா வருத்தமாக கிடைக்கின்றார். ஆஸ்பத்திரியில் நாளைக்கு வருவார். அவர் சுகமடைந்து இந்த விழாவை வந்து நடத்தி வைக்க வேண்டும் என்று எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நாங்கள் நாங்கள் என்ன மாதிரி நடக்கின்றோமோ அதுபோல இளைய சமுதாயம் எங்களை பார்த்து நடக்கும். முன்னோர்கள் எங்களை வளர்ச்சி எடுத்தபடியே தான் நாங்கள் இன்றைக்கு உங்களை பழக்கம். நாங்கள் இன்னும் கண்ணாலைக்கு இருக்க போறதில்லை. எப்போ உடனடியாக கூப்பிடுறாங்களோ தெரியாது. நீங்கள் அந்த கருமக்களை ஒழுங்காக, அதாவது வந்து இன்றெல்லாம் அன்று இது நீர் வியலுலகம் வஞ்சொல்லால் மகிழார். இந்த அபத்தமான பேச்சுகள் ஆணவமான பேச்சுகள் ஆலயத்தில் இருக்கக்கூடாது. இன்றைக்கு நான் உங்களை ஐயா தம்பி ராஜா தங்கச்சி அம்மான்றபடியாக தான் நீங்கள் என்ன மதிக்கிறீர்கள். நான் அல்றா புர்றா அடியா மழையா பெய்யான்னு சொன்னால் உந்த விசேடம் கத்தி கொண்டு போறான் போட்டு தான் போறோம். அப்ப நீங்கள் வர்ற சமுதாயம் நான் வளர்க்க பழகிக் கொள்வோம், நான் வளர்க்க பழகிக் கொள்வோம். ஒவ்வொரு அடியார்களையும் அன்போடு அரவணைக்கோணும். அதை நீங்கள் பழகிக் கொள்ளுங்க. இரண்டாவது கதைகள் அப்படியான கதைகள் ஒன்றும் கதைக்கக்கூடாது என்று அன்பாக உங்களை கேட்டுக்கொண்டு நாளைய பூஜை வேட்ட திருவிழா அதுக்காக ஒழுங்குகள் அனைத்தும் இங்கே செய்ய வேண்டும். கட்டாயமாக ஆண்கள் முழு பேரும் மூன்று மணிக்கு ஆலயத்துக்கு வந்தே தீர வேண்டும். நாளைக்கு வேலைக்கு போறாங்க, தீபம் போட்டு வாருங்கோ, எல்லாரும் வந்து நிற்க வேண்டும் என்று கேட்டு எம்பெருமான் உங்கள் எல்லாருக்கும் நல்ல அருள் தருவார் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.